الحمد لله الحمد لله كفى، والصلاة والسلام على عباد الله الذين اصطفى. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العظيم. وعن أنس رضي الله تعالى عنه قال: جاء رجل فقال: يا رسول الله، إني أصبت حدا فأقمه علي. قال: ولم يسأله عنه، وحضرت الصلاة وصلى مع رسول الله صلى الله عليه وسلم. فلما قضى النبي صلى الله عليه وسلم قام الرجل فقال: يا رسول الله، إني أصبت حدا فأقم في كتاب الله. قال: أليس قد صليت معنا؟ قال: نعم. قال: إن الله قد غفر لك ذنبك أو حدك. رواه البخاري مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக.
ஸலவாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், கிளையார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றா கருணை எப்பொழுதும் நிகழட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் பயான்ல தொழுகையின் அவசியம், தொழுகை எந்த அளவுக்கு முக்கியம், தொழுகையை மார்க்கத்தில் விடுறதுக்கு அனுமதியே இல்லை. அதே நேரத்தில் அந்த தொழுகையின் அவசியம் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உயர்வாக அந்த தொழுகையை சொல்லப்பட்டிருக்கிறது என்பது பற்றியெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த தொழுகையின் சிறப்புகள் என்ன, தொழுகையின் மகத்துவங்கள் என்ன என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய வசனத்தில் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹஷாஇ வல் முன்கர். தொழுகை என்பது அருவருக்கத்தக்க மானக்கேடான விஷயங்களை விட்டும் அவரை பாதுகாக்கும். தொழக்கூடிய ஒரு மனிதனை தப்பு செய்யறதிலிருந்து, தவறு செய்வதிலிருந்து, குற்றம் செய்வதிலிருந்து அந்த மனிதனை அந்த தொழுகை பாதுகாக்கும். நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், தொழுதுகிட்டு எல்லா வேலையும் செய்யறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய தொழுகை உண்மையான தொழுகையாக இல்லை. அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி சொன்னாங்களோ அந்த மாதிரியான தொழுகையாக இல்லை. அதனால அவர் அந்த தப்பு செய்யறார். அப்படிப்பட்ட தொழுகையாக தொழுக ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் சொன்னது பொய்யாகுமா? அல்லாஹ் சொன்ன வார்த்தை பொய்யாகுமா? அந்த மாதிரி தொழுக ஆரம்பிச்சுட்டா அந்த மனிதன் தப்பு செய்ய மாட்டார், அந்த மனிதன் தவறு செய்ய மாட்டார். ஒரு சின்ன செய்தியை பாருங்களேன். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் ஹத் அடிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு பாவத்தை செய்து விட்டேன். ஹத்துனா என்னது? செஞ்ச குற்றத்துக்கு அவரை தண்டிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை செஞ்சுட்ட யா ரசூலல்லாஹ்னு வந்து சொல்றாரு அந்த சஹாபி, ஒரு மனிதர்.
வந்து என்ன சொல்ற, அகிம் ஹூ அலைய, என் மேல் அந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கள், நான் ஒரு பெரிய தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காது கொடுத்து கேட்காத மாதிரி பேசாம இருக்கிறார். அவர் இந்த கருத்தை சொல்றாரு, ரசூலுல்லாஹ் கண்டுக்காம கேட்காத மாதிரி பேசாம அப்படியே இருக்கிறாங்க. வஹதரத்தி ஸலாத்து, தொழுகை நேரம் வந்துருச்சு, தொழுகையுடைய வக்து வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. இந்த மனிதரும் பின்னாடி நின்று தொழுகிறார். தொழுது முடிச்சதுக்கு பின்னாடி திருப்பி சொல்றாரு, யா ரசூலல்லாஹ் இன்னி அசப்து ஹத்தன் ஃபஅகிம் ஃபிய்ய கிதாபல்லாஹ், ஹத்தடிக்கக்கூடிய அளவுக்கு நான் பெரிய ஒரு பாவம் செய்து விட்டேன், எனக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஹத்தடியுங்க, இந்த குற்ற பரிகாரம் செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலைஸ கது சல்லைத்த மானா, என் அருமை தோழரே, எங்களோடு சேர்ந்து இப்ப நீங்க தொழுதீங்களா கேக்குறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அந்த அந்த மனிதர் சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ் உங்களோட சேர்ந்து அவர் தொழுதேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த தொழுகை அந்த குற்றத்தை அந்த பாவத்தை மன்னித்து விட்டது. இந்த தொழுகையின் மூலமாக அந்த குற்றம் மன்னிக்கப்பட்டு விட்டது, அந்த பாவம் கழுகப்பட்டு விட்டது, நீங்க சுத்தமாயிட்டீங்கன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல வர்றாங்க, நம்முடைய குற்றம் குறைகள் பாவங்களை தொழுகை கழுவுகின்றது. இந்த தொழுகையின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், ஐந்து வக்து தொழுகை இருக்கின்றதே, அல்லாஹ் தஆலா இதை கடமையாக்கி இருக்கின்றான். ஃபமன் அஹஸன ஊஹுன்ன வ ஸலாத்திஹின்ன லிவக்திஹின்ன வ அத்தம்ம ருகூஅஹுன்ன வ குஷூஅஹுன்ன கான லஹு அலல்லாஹி அஹதுன் அன் யக்ஃபிர லஹு. எந்த ஒரு மனிதர் ஐந்து வக்து தொழுகையை தொழுது அவர் நல்ல முறையில் ஒது செய்து ருக்கூ செய்து சுஜூது செய்து ரொம்ப அழகான முறையில் தொழுகிறாரோ, அல்லாஹ்வுக்கு ஒரு பொறுப்பு வந்துடுது. அவர் விஷயத்துல அல்லாஹ்வுக்கு ஒரு பொறுப்பு வந்துடுது. என்ன பொறுப்பு? ஐயக்ஃபிர லஹு, அவரை மன்னிக்க வேண்டும் என்ற பொறுப்பு அல்லாஹ்வுக்கே வந்துடுது, அல்லாஹ்வுக்கே வந்துடுது. இப்படி அல்லாஹ் தஆலா மன்னிப்பு வந்ததுக்கு பின்னாடி அல்லாஹ் அவரை மன்னிக்க ஆரம்பிச்சார். இன்ஷா கஃபர லஹு வ இன்ஷா அஸபஹு.
அல்லாஹ் நாடினா அவர் மன்னிக்கவும் செய்வான், அல்லாஹ் நாடினால் தண்டிக்கவும் செய்வான். அல்லாஹ்வுக்கு அவரை மன்னிக்கக்கூடிய பொறுப்பு ஒண்ணு வந்துருது அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப தொழுவதின் மூலமாக நம்முடைய குற்றங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. தொழுகையின் மகத்துவம் எந்த அளவுக்கு என்று பார்க்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்றடிக்கக்கூடிய ஒரு காலம், காற்று காலம். அந்த காலத்துல சஹாபாக்களோட போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களோட போய்கிட்டு இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்தை பிடிச்சு அப்படியே உழுப்புறாங்க. ஒரு மரத்தை பிடிச்சு அப்படியே கிட்ட கிட்ட உழுப்புறாங்க. மலையில இருக்கிற அந்த மரத்துல இருக்கிற இலைகள் பூரா அப்படியே கொட்டுது. கூட சஹா போன சஹாபாக்கள் பேசாம போறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, என்ன அருமை தோழர்களே, நான் மரத்தை பிடிச்சு ஆட்டுனே, ஏன் ரசூலுல்லாஹ் ஆட்டுனீங்கன்னு நீ கேட்கலையே, கேளுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த சஹாபாக்கள் கேட்கறாங்க, யார சொல்லலாம், என்ன காரணம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னபோது அந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதர் ஐந்து நேர தொழுகையை தொழுதால் இந்த மரத்திலிருந்து எப்படி இலைகள் உதிர்கின்றதோ அது போன்று அவருடைய சிறு சிறு குற்றங்கள் பாவங்கள் எல்லாம் உதிர்ந்து விடுகின்றது, பாவங்கள் எல்லாம் கழிந்து விடுகின்றது, அவர் பரிசுத்த மனிதராக ஆகி விடுகின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்னொரு ஹதீஸில் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகளார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என் அருமை தோழர்களே, உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் நீர் ஓடை ஒன்று ஓடுகின்றது. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி நீர் ஓடை ஒன்று ஓடுகின்றது. ஒரு மனிதர் அந்த நீர் ஓடையில் ஐந்து முறை ஒவ்வொரு நாளும் குளிக்கின்றார். ஐந்து முறை அந்த நீர் ஓடையில் குளிக்கின்றார், அந்த ஆற்றில் குளிக்கிறார். அவர் உடம்பில் அழுக்கு இருக்குமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. யார சொல்லல, அவர் தான் டெய்லி அழகா குளிக்கிறார், அஞ்சு நேரம் குளிக்கிறாரு, எப்படி அழுக்கு இருக்கும்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு முஃமின் ஐங்கால தொழுகையை விடாமல் நேமமாக தொழுது வந்தால் அவர்களுடைய சிறு சிறு குற்றங்கள் பாவங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். வேற ஒரு ஹதீஸ்ல நபிகளார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு தொழுகைக்கும் அடுத்த தொழுகைக்கும் இடையில் அவருடைய சிறு சிறு குற்றங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. மக்ரிப் தொழுதோம், இப்ப இஷாவை தொழுதுட்டோம். இந்த ரெண்டு நேரத்துக்கு இடையில சில தவறுகள் செஞ்சிருப்போம்ல, சிறு சிறு குற்றங்கள் பாவங்கள், இது அல்லாஹ் இந்த தொழுகையின் மூலம் மன்னிச்சிடுறான். இஷாவை தொழுதுட்டோம், சுபுகு தொழுக போறோம், எந்திரிச்சோம் சுபுகும் தொழுதுட்டோம். இரவுல செஞ்ச சிறு சிறு குற்றங்கள் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். ஒரு ஜும்ஆ வந்தது, அடுத்த ஜும்மாவும் தொழுதுட்டோம். இந்த ரெண்டு ஜும்மாவுக்கு மத்தியில் செய்த சிறு சிறு குற்றங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இந்த ரமலான் நம்ம நோன்பு வச்சோம், அப்படியே ஒரு வருஷத்துக்கு கழிச்சோம், அடுத்த ரமலான் வந்துருச்சு. இந்த ரமலான் டு ரமலானுக்குள்ள செய்த சிறு சிறு குற்றங்கள் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான். சொன்ன வார்த்தையை நல்லா கவனிச்சீங்களா? இத்தனை உதாரணத்திலையும் நான் சொன்ன வார்த்தையை நல்லா கவனிச்சீங்களா? தொழுகைக்கு மத்தியில, ஜும்மாவுக்கு மத்தியில, ரமலானுக்கு மத்தியில எல்லா பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கிறான்ல. அது எந்த பாவங்கள்? சிறு சிறு பாவங்கள் தான். சிறு குற்றங்கள் பாவங்களை தான் அல்லாஹ் மன்னிக்கிறான். பெரும் பாவங்கள் இருக்குது பாத்தீங்களா? இந்த பெரும் பாவங்களுக்கு என்ன செய்யணும்? இஸ்திக்ஃபார் செய்யணும், தௌபா செய்யணும், அல்லாஹ்ட்ட அழுது கேட்கணும், அல்லாஹ்ட்ட மன்றாடி கேட்கணும். வேறு சில பாவங்கள் இருக்கு. நான் யார்ட்டையும் கடை வாங்கிட்டு ஏமாத்திட்டேன், யாரையும் அடிச்சுட்டேன், யாரையும் மனசு காயப்படுத்திட்டேன், இது அல்லாஹ் மன்னிப்பானா? அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். என்ன செய்யணும்? சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட போய் நான் மன்னிப்பு கேட்கணும். அவங்க மன்னிக்காம அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஹுகூக்குல் இபாத், ஹுகூக்குல்லாஹ், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, இது அவன் விருப்பம். மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல நம்ம தவறுகள் செஞ்சுட்டா நம்மளை யார் முதல் மன்னிக்கணும்? மனிதன் தான் மன்னிக்கணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் மன்னிப்பான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற சொன்ன செய்திகள் பூரா எந்தெந்த பாவங்கள்? சிறு சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. நபிகளார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரபீ இப்னு ரபீ இப்னு கஅபுல் அஸ்லமிக்கு ஒரு சஹாபி இருந்தாங்க. இந்த சஹாபி யார்? அப்படி ஹாதிமி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுக்கு ஹாதிமா இருந்த ஒரு சஹாபி, ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்து வந்த ஒரு சஹாபி. எப்பவுமே ரசூலுல்லாஹ் கூடவே இருப்பாங்க, ரசூலுல்லாஹ் கூட இரவுல தங்குவாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன தேவையோ கரெக்டா செஞ்சு வைப்பாங்க. ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவு ரபியாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரபியாவே சல்னி, ஏதாவது எனக்கு கேளுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு வாய்ப்பு! அந்த சஹாபி கேட்டா என்ன கேட்டாலும் ரசூலுல்லாஹ் உடனே அல்லாஹ்ட்ட வாங்கி கொடுத்துருவாங்க. எதை வேணாலும் கேட்டா கிடைச்சிரும். நல்ல அருமையான ஒரு தருணம், வாய்ப்பு. ரபியாவே ஏதாவது கேளுங்க என்கிட்ட. ரசூலுல்லாஹ் என்ன இந்த சஹாபி என்ன கேட்கிறாங்க? அழகான ஒரு வார்த்தை கேட்கிறாங்க. அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னதி யா ரசூலல்லாஹ். ஒரு அழகான வார்த்தை பாருங்க. யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திலும் உங்களோடு நான் இருக்க வேண்டும். எவ்வளவு ஆசை பாருங்க சஹாபாக்கள். ஏதாவது கேளுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு தேவைகள் இருக்கு, உலகம் சம்பந்தப்பட்ட எந்த தேவையும் அவங்க கேட்கல. யார சொல்லுதா இப்ப உங்க கூடவே இருக்கிறேன், இது பத்தாது எனக்கு, சொர்க்கத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும், சொர்க்கத்திலையும் உங்களோடு இருக்க. அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னதி யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தில் உங்களோடு நான் இருக்க வேண்டும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சா போதும் யார சொல்லலாம். சொல்லலாம் கேக்குறாங்க, வேற எதுவும் இருந்தா சொல்லுங்க. சரி ரைட், அது ஓகே, வேற எதுவும் இருந்தா சொல்லுங்க, கேளுங்க. இந்த சாமி சொல்றாங்க, ஹுவதாக்க, அது ஒன்னே போதும் யார சொல்லலாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அடுத்த பதில் சொன்னாங்க அந்த சாமிக்கு, அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். என்னோடவே சொர்க்கத்துல இருக்கணும் அப்படின்னா எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி? அஇன்னி அலா நஃப்ஸிக பி கஸ்ரத்தி சுஜூத். அப்ப என்ன செய்யணும்? நேமமா சுஜூது செய்யக்கூடிய பழக்கத்திலேயே நீங்க இருங்க. சொல்ல என்ன சொல்றாங்க? நேமமாக சுஜூது செய்யும் பழக்கம் உடையவர்களாக நீங்கள் இருந்து வாருங்கள். என்ன சொல்றாங்க? தொழுகிட்டே இருங்க, தொழுகையை நீங்கள் அதிகம் கடைபிடித்து வாருங்கள். அந்த தொழுகையின் மூலமாக உங்களுக்கு அதிகமான பாக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது சுஜூதை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, ஏன் சொன்னாங்க சுஜூதை பத்தி? ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? தொழுகையிலேயே மிக உயர்வான ஒரு இடம் எது? சுஜூத் தான். ஒரு மனிதன் தக்பீர் கட்டி தொழுகணும்னு வந்துட்டா, தொழுகைக்குன்னு வந்துட்டா, இந்த தக்பீருக்கு பேர் என்ன? தக்பீர் தஹ்ரீமா. தக்பீர் கட்டுறோம்ல, தக்பீர் தஹ்ரீமான்னு அர்த்தம். ஹராமாக்கப்பட்ட தக்பீர் அர்த்தம்.
என்ன ஹராமாக்கிட்டோம்? என்ன ஹராமாக்கிட்டோம்? திரும்ப மாட்டேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், மனைவி மக்களோட சேர மாட்டேன், இந்த உலகமே இல்லை, உலகமே ஒண்ணு எனக்கு தேவையில்லை, படைச்ச ரப்பே உன்னை நோக்கி விட்டேன். என்ன தப்பீர் கட்டுறோம்? வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த். ஓதுறோமா இல்லையா? ரப்பை நோக்கி விட்டேன், ரப்பை முன்னோக்கி விட்டேன். கையை கட்டிட்டோம், கையை கட்டிட்டோம். யார்கிட்ட பேசுறோம்? அல்லாஹ்ட்ட பேசுறோம். சூரா அல்ஹம்து ஓதுறோம், துணை சூரா ஓதுறோம், குர்ஆனை ஓதுறோம். யார்கிட்ட பேசுறோம்? அல்லாஹ்ட்ட பேசிட்டு இருக்கேன். அதை எல்லாத்தையும் விட்டுட்டேன், ஓட்டதான் பேசிட்டு இருக்கிறேன். இது பத்தாது, இன்னமும் ஓட்ட நெருங்குறேன், ருக்கு போயிடுறோம். இந்த நம்ம ருக்குவுக்கு போயிடுறோம். இந்த நெருங்கி வர்றேன், இன்னும் நெருங்கி வர்றேன். சுபஹான் ரப்பியல் அஸீம், சுபஹான் ரப்பியல் அஸீம் வ பிஹம்திஹி. என்ன சொல்றோம்? அல்லாஹ் அப்பா புகழ்றோம். யா அல்லாஹ், இது எனக்கு பத்தாது, இதோ சரண்டர் ஆயிடுறேன், சுஜூதுல போய் விழுந்துடுறோம். இதே சரண்டர் ஆயிரு சொல்லி என்ன செய்யறோம்? சுஜூதுல போய் விழுந்துடுறோம். இது யாருக்கு ரொம்ப பிடிச்சமானது? அல்லாஹ்வுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது. யாருக்கு பிடிக்காதது? இப்லீஸுக்கு பிடிக்காது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது இந்த சுஜூது. சைத்தானுக்கு அறவே பிடிக்காதது இந்த சுஜூது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய மகத்துவத்தை இந்த சுஜூதுல வச்சிருக்கிறான். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா கரஅ இப்னு ஆதம் அஸ்-சஜ்தத ஃபஸஜத. ஆதமுடைய மகன் சஜிதாவுடைய வசனத்தை ஓதி, குர்ஆன்ல ஓதும்போது சஜிதா வருதுல, சஜிதாவுடைய வசனத்தை ஓதி அவன் சுஜூது செய்தால் இஅ்தஸல ஷைத்தானு யப்கி யகூலு யா வைலத்னி யா வைலதா. சைத்தான் என்ன செய்யறானா? ஒரு ரெண்டு ஒரே ஓட்ட ஓடுறான், எனக்கு வந்த கை சேதமே. ஆதமுடைய மக்கள் சொன்ன உடனே சஜிதா செஞ்சுட்டானே, நான் செய்யாம போயிட்டானே, எனக்கு வந்த கை சேதமே என்று சொல்லி சைத்தான் விரண்டோடுகின்றான். ஃபலஹுல் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கம் கிடைத்து விட்டது, எனக்கு நரகமாகிவிட்டது.
அல்லாஹ் சொன்ன சொல்லுக்கு நான் மற மறுத்துட்டேன், எனக்கு நரகமாயி போச்சு. ஆதமுடைய மகன் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டுட்டான், அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டான் என்று சொல்லி செய்தா என்ன செய்யறானா, தலைய தன் மண்ணை வாரி கொடுத்து ஒரே ஓட்டம் ஓடுறான். இப்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான இடம் எது? சுஜூது. அப்ப தொழுகின்ற பொழுது கையை கட்டி நின்றோம், ருக்குல நின்றோம், சுஜூதுக்கு போயிட்டோம். இப்ப சுஜூத் என்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான இடம். எனவே நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபீஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு என்ன சொன்னாங்க? அஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத். ரபீஆவே, என்னோட சொர்க்கத்துல நீங்க இருக்கணும்னா என்ன செய்யணும்? சுஜூத் நிறைய செய்யணும். சுஜூதிலே இருங்க. எனக்கு என்ன செய்யும்? உங்களுடைய நெருக்கம் சொர்க்கத்தில் ஏற்படும். உங்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்ப அப்படிப்பட்ட உயர்வான ஒரு அமல் தான் தொழுகை என்பது. அப்படிப்பட்ட உன்னதமான உயர்வான ஒரு அமல் தான் தொழுகை என்பது. நபிகளார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அலைக பி கஸ்ரத்தி சுஜூதி, சஜிதாவை நீங்கள் அதிகம் செய்வதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னக லன் தஸ்ஜுத லில்லாஹி சஜ்தத்தன், அல்லாஹ்வுக்காகவே நீங்கள் ஒரு சஜிதா செய்தால் இல்லா ரஃபஅக அல்லாஹு பிஹா தரஜத்தன் வஹுத்த அன்க பிஹா ஹதீஅத்தன், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான், ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான். ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான், ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அப்ப தொழுகின்ற பொழுது எவ்வளவு சுஜூது செய்யறோம்? சரி, தொழுது முடிச்சிட்டோம், தொழுகையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அல்லாஹ் துவா செய்யறோம். இப்படி துவா செய்வதை விட சுஜூதுல படுத்துக்கொண்டு துவா செய்யறோம் பார்த்தீங்களா, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப தொழுகை என்பது நம்முடைய குற்றங்கள் பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு, நம்முடைய சிறு சிறு குற்றங்களை மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் பொதுவா ஒரு இடத்துல சொல்றான், இன்னல் ஹசனாத் யுத்ஹிபுன ஸய்யிஆத், நீங்கள் செய்கின்ற எல்லா நல்ல அமல்களும் பாவங்களை போக்கிவிடும், குற்றங்களை போக்கிவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய வசனத்தில் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாள்ல சில மனிதர்களை அல்லாஹ் எழுப்புவான். அப்படி எழும்பி வருகின்ற மனிதர்கள் பல்வேறுபட்ட கோணங்கள்ல இருப்பாங்க. சிலர்கள் நட்சத்திரங்களை போன்று மின்னிக் கொண்டு வெளியில் வருவார்கள், சிலர்கள் சந்திரனை போன்று மின்னிக் கொண்டு வெளியில் வருவார்கள். இவர்களை பார்த்து மலக்குமார்கள் கேட்பார்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் ஏன் நட்சத்திரனை போன்று மின்னிக் கொண்டு கபரை விட்டு வெளியில் வருகிறீர்களே என்று கேட்பாங்க. மலக்குமார்களை கேள்விக்கு அந்த மனிதர்கள் பதில் சொல்லுவாங்களாம், பாங்கு சொன்னவுடன், பாங்கு சத்தம் கேட்டவுடன் நாங்கள் பள்ளிக்கு விரைந்து சென்றோம். பாங்கு சத்தம் கேட்டவுடன் நாங்கள் பள்ளிக்கு விரைந்து சென்றோம். சிலர்களை பார்த்து கேட்பாங்க, நீங்க சந்திரனை போன்று இருக்கிறீர்கள், நீங்கள் யார்? அவர்கள் மலக்குமார்களுக்கு பதில் சொல்லுவாங்க, பாங்கு சொல்வதற்கு முன்பு நாங்கள் பள்ளியில் சென்று தொழுகைக்காக வேண்டி எதிர்பார்த்த வண்ணம் இருந்தோம். இன்திலாரு ஸலாத், தொழுகையை எதிர்பார்த்த வண்ணம் இருந்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சந்திரனை போன்று எங்களை பிரகாசிக்க செய்து விட்டான். தொழுகை மனிதர்கள், தொழுகையில் ரொம்ப ஆர்வமா இருந்த மனிதர்கள் கபருக்குள் அடக்கப்பட்டவுடன் அவருடைய கபர்கள் பிரகாசமாக இருக்கும். அவர்களை கபரை விட்டு எழுப்பப்படுகின்ற பொழுதும் அவர்கள் சொல்கின்ற வார்த்தை என்ன? தஅனி உஸல்லி, என்னை விடுங்க, நான் தொழப்போகின்றேன் என்றும் அவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னால் தொழுகையின் மகத்துவம் எந்த அளவுக்கு, தொழுகையின் சிறப்பு எந்த அளவுக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிர் உள்ள வரைக்கும் நாம் தொழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அடிப்படை பேசிக்கே இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுது? ஒரு குழந்தைக்கு ஏழு வயசு ஆயிருச்சுண்டா தொழுகும்படி சொல்லிக் கொடுங்க. பத்து வயசு ஆயிருச்சுன்னா தொழுகாட்டி அடித்து அந்த குழந்தைகளை தொழ சொல்லுங்கள். ஆரம்பத்திலிருந்தே இஸ்லாம் நமக்கு தொழுகையை கற்றுத்தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தொழுகைகளை நாம் உயிர் இருக்கும் காலமெல்லாம் விடுபடாமல் தொழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. அந்த தொழுகையின் நன்மைகளை பெற்று அல்லாஹ்வின் அருளை பெறுகின்ற, சுவனத்தில் வாழுகின்ற, குறிப்பாக ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.